வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அவல் மிக்சர் செய்யலாம். அவல் மிக்சருக்கு அந்த டம்ளரில் 2 டம்ளர் அவல், ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை, ஒரு டம்ளர் நடக்கடலை, கொஞ்சம் முந்திரி பருப்பு, தேவையான கருவேப்பிலை, அதுக்கு காரத்துக்கு வரமிளகாய், உப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை ஆயில போட்டு பொரித்து எப்படி அவல் மிக்சர் செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம அவலை போடுவோம். அவல் மிக்சர் ரெடி ஆயிடுச்சுங்க. பாத்திரம் சின்னதாக இருக்கனால பெரிய பாத்திரத்தில் கொட்டி நம்ம உப்பு, மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு பெசரிக்கலாம். குலுக்கி நல்லா குலுக்கி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். சுவையான அவல் மிக்சர் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.